பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி சென்னையில் மக்கள் நல பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஊதிய உயர்வு மற்றும் பணி நிரந்தரத்திற்கான அரசாணையை வெளியிட வேண்டும், ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோட்டையை நோக்கி பேரணி நடத்தப்போவதாக மக்கள் நல பணியாளர்கள் அறிவித்திருந்தனர். இதற்காக எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் அரங்கம் அருகே திரண்ட அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனையடுத்து அங்கேயே மக்கள் நல பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களை பணி நிரந்தரம் செய்வதாக அரசு அறிவித்திருந்தாலும் அதற்கான அரசாணையை இன்னும் வெளியிடவில்லை என்று அவர்கள் குறிப்பிட்டனர்.
காலமுறை உயர்த்தி நிரந்தர பணி வழங்குகிறேன், இறந்த பணியாளர்களுக்கு வாரிசுகளுக்கு வேலையும் நிவாரணம் வழங்குகிறேன், ஓய்வு பெற்ற பணியாளர் ஒருவரை கூட நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லி வாக்குறுதி அளித்து அந்த நம்பிக்கை நாங்கள்லாம் காத்து கொண்டிருந்தோம். ஏனோ மாண்பு முதல்வர் அமைச்சர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னபடியும் திராவிட முன்னேற்ற கழக பிரச்சார கூட்டங்கள் சொன்னபடியும் வாக்கு சேகரிக்கிற இடையில் நீங்கள்லாம் சொல்ல வார்த்தையை நிறைவேற்றாமல் எங்கள் குடும்பங்களை கேள்விக்குறிக்கு நிலைக்கு கொண்டு செல்வது தமிழ்நாடு அரசாங்கம். நாளைக்கு ஊரக வளர்ச்சித்துறை மானிய கோரிக்கை 113 அறிவிப்பு என்று பல ஆயிரக்கணக்கான குடும்பங்களும் அதை சார்ந்த லட்சக்கணக்கான உறுப்பும் காத்திருக்கிறோம்.
ஒருவேளை அந்த நிறைவேற்றவில்லை, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்து நாங்கள் மாநில நிர்வாக குழு கூடி முடிவெடுப்போம்.